என் நெஞ்சில் குடிகொண்டிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளுக்கும் அன்பு உள்ளங்களுக்கும் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின நல்வாழ்த்துக்களை மனசார தெரிவிச்சுக்கிறேன். இன்னையிலேருந்து எல்லாரும் நாட்டுக்காகவும் வீட்டுக்காகவும் நல்ல மனசோட போராடுவோம் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். சித்தப்பு என்ன சித்தப்பு, அது நார வாயி, இன்னைக்கு நல்ல வாயி அப்படின்னு சொல்கிற மாதிரி வேற லெவலில் கலக்கியிருக்கீங்களே. பரவாயில்லைங்க, சித்தப்பு வாய்க்கு சக்கரை அள்ளி போடலாம். நல்ல வார்த்தை வந்திருக்குங்க. அட ஆமாங்க, தாத்தா பேச வேண்டிய டைலாக்கெல்லாம் சித்தப்பு பேசுறாரு. சித்தப்பு வாயிலிருந்து வர்ற வார்த்தையெல்லாம் தாத்தா வாயில வருது. ரெண்டு பேரும் போட்டிருக்காருல்ல, அப்புறம் என்ன விடுங்க, விஜய்க்கு தெரியாதா என்ன அப்படின்னு நல்லா சொல்றாங்க சித்தப்பு. ரெண்டு பேர்னா எத்தனை ஆள் வருவாங்க என்னன்னு சொல்ல முடியாதுல்ல. அந்த ரெண்டு பேரும் அடிச்சு போட்டு நம்மளை ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு பயமா இருக்கு. என்ன தாத்தா உங்க குரல் தான் மாறி போச்சுன்னா உங்க தாட்டுமா இப்படி போச்சு, இப்படி எல்லாத்தையும் கிளாப்ஸ் ஆக்கிட்டாங்க. பரவாயில்லைங்க, சித்தப்பாவுக்கு ஒரு ஜே போட்டலாம். உண்மையிலே இன்னைக்கு நல்லா பேசினாரு, கரெக்டாக பேசினாரு. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நான் தான் சொன்னேனே அந்த காவேரி குடும்பத்தால் இந்த விஜய் எப்படியாவது நாசமாக போகிறான் அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லியிருப்பாரு. ஆனால் இன்னைக்கு நல்லபடியாக சொல்லிட்டாருங்க. அடுத்து இங்கே கங்கா செம்ம வேற லெவல்னு சொல்லணுங்க. அவ்வளோ அழகா தத்ரூபமாக யதார்த்தமாக எப்படிலாம் அதெல்லாம் நடிக்க சம்மதிச்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களுக்கு கால் வலி அப்படியே ப்ளீடிங் ஒரிஜினலாக அப்படியே இருக்குங்க. உண்மையானவங்க ஏழு மாசத்துல குறை மாசத்துல என்ன ஆகுமோ வயிற்றுல அடிபட்டு அப்படியே காமிக்கிறாங்க. அவங்க அம்மா சாரதா துடிக்கிறாங்க. பெத்த தாய் எப்படி துடிக்குமோ அதே தான். ஆனால் இவங்க எல்லாரும் அமைதியாக இருக்காங்க பார்த்தீங்களா, விஜய் விட்ட ஆளுங்க. இதே காவேரிக்கு என்ன இந்நேரம் எல்லாரும் போயிருப்பாங்க இல்லையா, அதை தான் நான் நினச்சி பார்த்தேன். ஆனால் விஜய் சும்மா சொல்லக்கூடாதுங்க, அப்படியே வந்த கையோட சும்மா பாஞ்சு அடிச்சிடும். ஒவ்வொரு அடி தான் அப்படி ராஜ்கிரண் மாதிரி ஒரு அடி இடி மாதிரி விழுந்து அவ்வளவே நொறுக்குறாங்க. ஆனாலும் ஐம்பது பேரும் ஒரே மாதிரி ஒன்று சேர்ந்து பிடிச்சிடுறாங்க நம்ம தலைவரை. ஆனால் இங்கே பார்த்தா ப்ளீடிங்கை பார்த்துட்டு காவேரி என்னங்க அப்படின்னு அவங்க வாயிலேருந்து வருது வார்த்தை, ப்ளீடிங் ஆகுதுங்க. சும்மா அள்ளி பறந்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடிச்சு அவங்கெல்லாம் ஓடிடுறாங்களா. அதுக்கப்புறம் ஓடி வராரு விஜய். வந்தவர் சும்மா சொல்லக்கூடாதுங்க, அடடடா அக்கா தங்கச்சி மாதிரி ஒரு உணர்வோட கங்காவை தூக்குறாருங்க பாருங்க. அலேக்கா அப்படியே தூக்கிக்கிட்டு ஓடுறாங்க காருக்குலாம். தாத்தா பாட்டிலாம் ஒன்றும் சொல்லலை, அவங்க கூட போகல. இதே காவேரி இருந்தால் போயிருப்பாங்க. சும்மா கங்காவை அள்ளிக்கிட்டு போறாரு. கங்கா கொடுத்து வச்சவங்க நீங்கள் போங்க அப்படின்னு தான் தோணுச்சு. அடுத்து ஆஸ்பத்திரி கொண்டு போகிறாங்க. அந்த மியூசிக் போடுறாங்க பாருங்க. ஆ ஆ உண்மையிலே மனசு எனக்கு கண்ணு கலங்குச்சுங்க. எனக்கு இந்த சீனில் கண்ணு கலங்குச்சு. யாருக்கெல்லாம் கண்ணு கலங்குச்சுன்னு காமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆஸ்பத்திரியில் கூப்பிட்டு போனால் வழக்கம் போல் டாக்டர் என்ன பண்ணுறாங்க, இருங்க இருங்க பொறுங்க பொறுங்க கிரிட்டிக்கலாக இருக்குல்ல அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. வெளியில் அப்படி துடிச்சு போய் நிற்கிறாங்க எல்லாரும். அங்கே அவ்வளோ இதில் இருந்தாலும் விஜய் எப்படி பார்த்தீங்களா, போலீஸ் பாதுகாப்பு அங்கே இருக்கவங்களையும் கவனிக்கிறாருங்க. அல்லதுங்க விஜய் வேற லெவல் கேரக்டர்னு சொல்லலாம். ஒத்த மனுஷனாக இருந்து ஒரு பில்லர் மாதிரி ஒரு தூண் மாதிரி இந்த குடும்பத்தை இந்த சீரியலை கொண்டு போறாருன்னு சொல்லலாம். நிவின் யமுனாவும் வந்துடுறாங்க. ஐயோ அக்காவுக்கு ஒன்றும் ஆயிடக்கூடாது அப்படின்னு அழுகுறாங்க. இப்படி பண்ணிட்டு இருக்கானே அந்த பசுபதி தான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவன் இன்னும் என்னென்ன பண்ண போறான்னு தெரியலையே அப்படின்னு தான் வீட்டில் தாத்தா புலம்புறாரு. அதுக்கு தான் நம்ம சித்தப்பு பதிலடி கொடுக்குறாங்க, அவனுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னுட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்து டாக்டர் என்ன பண்ணுறாங்க, ரொம்ப ப்ளீடிங் ஆகுது, அதுக்கு பிளட்டு வேணும். அதில் பார்க்குறாங்க எல்லாரும், நான் தரவா நான் தரவா, ம் நீங்களாம் கொடுத்தா டேரெக்டாக இழுக்க முடியாது மேடம், என்ன பண்ணணும், அங்கே பிளட் பேங்க்ல வாங்கிடுவாங்க, அதுக்கு பதில் இவங்க டொனேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ கொடுத்துட்றாங்களா. அடுத்து நிவின் நான் கொடுக்குறேன், விஜய் நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க. அப்புறமா இங்கே ரத்தம் வாங்கிட்டு வந்து கங்காவுக்கு ஏற்றிடுறாங்க. குறமாச பிள்ளை ஆயிராதான்னு சாரதா சொல்கிறாங்க. பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இப்போ இங்கு படலாம் வைக்கிறாங்க இல்லையா, அதே மாதிரி குழந்தை பிறந்துருது, பெண் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு வந்து டாக்டர் அம்மா சொல்கிறாங்க. சந்தோஷமா எல்லாரும் அப்படியே அவ்வளோ ஒரு பூரி படைகிறாங்க. அது வந்து நாளை இதில் தாங்க போட்டிருக்காங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரத்தம் கொடுத்தாங்களா கொடுக்கலையா, குழந்தை பிறந்துச்சா பிறக்கலையான்னு நம்ம எல்லாரும் மண்டையை போட்டு இன்னைக்கு பூரா பிச்சுக்கிட்டு இருந்திருப்போம். ஆனால் இன்னைக்கு பரவாயில்லைங்க, நாளைங்கிற ஒரு பகுதியை போட்டாங்க. நேற்று வேற புறமா வேற போடலை, அதுவே நம்மளுக்கு வந்து ஒரு டென்ஷனில் தான் நாங்கள் இருந்தோம். ஓகே, இப்போ பெண் குழந்தை பிறந்துட்டதுனால அடுத்து சந்தானம் வந்து காவேரி வயிற்றுல தான் பிறக்க போகிறாங்க. பாவம் விஜயோட ஆசை தான் நிறைவேறாம போக போகுது. பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை காவேரி பிறக்கணும்னு நினச்சிட்டு இருந்தாரு. இப்போ சொல்ல முடியாது, இவங்களுக்கும் பொன் குழந்தை பிறந்தாலும் பிறக்கலாம், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. அடுத்துதான் விஸ்வரூபம் எடுக்க போகிறாரு காவேரி புருஷன் விஜய். என்னென்ன பண்ண போகிறாங்க, பசுவை தூக்க போகிறாங்க. பசு வராமலே பசுவை வச்சு ஆட்கள் காயை நகர்த்துறாரு டைரக்டர். காவேரி என்ன பண்ணுறாங்க, ஏங்க நம்ம போய் பாப்பா பார்க்கலாமா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இங்கு பாட்டில் இருக்குது, அதனால நீங்கள் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸு சொல்லிட்டு போகிறாங்க. ஏங்க எப்படியாவது பார்க்கணும் ப்ளீஸ் அப்படின்னு சொல்ல, விடு விடு ஆசைப்பட்டில எப்படியாவது பார்த்துருவோம், அடுத்து நம்ம கங்கா பார்ப்போம் வா அப்படிங்கிறாங்க. இல்லைங்க பாப்பா பார்க்கணும் ஆசையாக இருக்குங்க அப்படிங்கிறாங்க. இருமா அவங்க சொல்கிறாங்களே எல்லாம் ரெடி பண்ணிட்டு ஏதாவது சொல்லி பார்த்து எட்ட இருந்து பார்ப்போம், நான் அதெல்லாம் பார்க்கலாம், நீ மொதல் கங்கா பார்க்க வேணாமா? ஆமாங்க அக்கா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவும் வாடி வாடி அப்படின்னு உள்ளுக்க போகிறாங்க. கொஞ்சம் மயக்கத்தில் இருக்கிறாங்க. பார்த்து போயிட்டு அக்கா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்களா. அந்த பிள்ளை பார்த்தீங்கன்னா ரொம்ப மயக்கத்தில் இருக்குது. டிஸ்டர்ப் பண்ணாதீங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில அப்படி கங்கா அப்படி கண் அப்படி லைட்டாக கண்ணு திறக்கிறாங்க. அதுக்கப்புறம் மூடிடுறாங்க. சரி சரி தூங்கட்டும் தூங்கட்டும் அப்படின்னு வாசலுக்கு வந்துடுறாங்க. சாரதா மட்டும் உட்காந்துருக்காங்க. இங்கே விஜய் காவேரி என்ன பண்ணுறாங்க, சரிங்க இப்போ இங்கே வீட்டில் என்னன்னு இருக்கோ அப்படின்னு காவேரி சொல்ல, காவேரி நான் விடுவேனா என்ன, போலீஸ் நான் பாதுகாப்புக்கு அனுப்பிட்டேமா, என்னங்க சொல்கிறீங்க? ஆமாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நிவின் பார்க்குறாங்களா, யமுனா நிவின் சரி இப்போ நம்ம வெளில இருப்போம், இல்லை வீட்டுக்கு போய் நான் பார்த்துக்கட்டுமா அப்படின்னு நிவின் சொல்ல, பரவாயில்ல ப்ரோ ரொம்ப thanks அப்படிங்கிறாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. இல்லை போலீஸ் இருக்குது, இருந்தாலும் ரெண்டு போலீஸ் தானே இருக்குது, என்ன பண்ணுன்னு தெரியல. அப்போ தாத்தா அடிக்கிறாங்க. என்னப்பா ஆச்சு அப்படின்னு தாத்தா கேட்குறாங்க. பரவாயில்ல தாத்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெண் குழந்தை பிறந்திருக்கு. என்னப்பா அதுக்குள்ளே பிறந்துருச்சா? ஆமாம் என்ன பண்ணுறது, ப்ளீடிங் ஆயிடுச்சுல. ஆமாப்பா பார்த்தேன்ப்பா, அதை பார்க்கல எனக்கே ஒரு மாதிரியாக இருந்துச்சு. உண்மையில தாத்தாவும் அதை நினச்சி ஃபீல் பண்ணாருங்க. கங்கா சும்மா வேற லெவல் தான் சொல்லணுங்க. அந்த மாதிரி ஒரு காட்சியெல்லாம் நடிக்கிறாங்கன்னா வேற லெவல் தான். அப்படி ஒரு தத்ரூபமாக அப்படியே ஒரிஜினலாக ஒரு பொண்ணுக்கு இந்த மாதிரி சிதைவு நடந்துச்சுன்னா என்ன ஆகுமோ அதை அப்படியே நடிச்சு காமிச்சிருக்காங்க. அப்புறமா பார்த்துப்பா பத்திரமா இருந்துக்கோ தாத்தா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க தாத்தா, நாங்கள் வந்துடுவோம், பரவாயில்லப்பா நீ எங்களை பற்றி நினைக்காத அப்படின்னு தாத்தாவும் ஆறுதல் சொல்கிறாங்க.
ஏங்க நம்ம ரெண்டு பேரும் சித்தி சித்தப்பா ஆயிட்டோம்ல, ஆமாம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. பாவம்ல கங்கா அப்படிங்கல, ஆமாம் எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிறாரு விஜய். இருந்தாலும் நீங்கள் வேற லெவலுங்க. ஏன்டா என்ன அப்படிங்கல, ஆமாம் யாருங்க இந்த மாதிரிலாம் செய்வா, அக்காவை அப்படியே அள்ளி தூக்கிட்டு வந்துட்டீங்களேங்க, அவள் உடம்பெல்லாம் இப்படி சிந்தி போயிருக்கையிலையும். ஏய் என்னடி அவங்க என்ன உனக்கு மட்டும் தான் கூட பிறந்தவங்கன்னு நினச்சியா, எனக்கும் தாண்டி. என்னங்க சொல்கிறீங்க? ஆமாம் எனக்கு ஒரு தங்கச்சியோ அக்காவோ இருந்தால் நான் பார்த்துக்க மாட்டேனா? ஐ அவங்களுக்கு அது தங்கச்சி தான், உங்களோட மூப்பெல்லாம் இல்லை எங்கள் அக்கா. சரி சரி விடு, எனக்கு கூட பிறந்த சகோதரியாக இருந்தால் நான் விட்டுருவேனா காவேரி அப்படிங்கிறாங்க. உண்மையிலே நீங்கள் நல்ல மனசுங்க அப்படிங்கிறாங்க. என்ன லூஸ் மாதிரி பேசுகிற? என்னடி? இல்லைங்க அக்கா உங்களை எவ்வளோ பேசியிருக்கா, எடுத்தெறிஞ்சு அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தியிருக்கா. ஏய் அவங்க ஏதோ அறியாமையில் பேசுகிறாங்கடி, அதெல்லாம் விட்டுரு, என் கூட பிறந்தவர் தான் நான் விடுவேனா, நான் அப்பெல்லாம் எதுவும் நினைக்கல காவேரி அப்படின்னு சொல்லையில இது எல்லாத்தையும் அந்த கதவு திறந்துருந்ததுனால காவேரி கங்கா வந்து முழிச்சிடுறாங்க, கேட்டுறாங்க. எல்லாத்தையும் கேட்டு கண்ணு கலங்குது. சாரதா பார்க்குது, ஏய் கங்கா என்னம்மா ஏன் அழுகுற? இல்லை இப்போ தங்கச்சியும் அவன் விஜய் பேசுனது கேட்டியாம்மா அப்படின்னு சொன்னா, கேட்டேன்டி, உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்காரு. இல்லைம்மா எல்லாத்து மேலேயும் அவர் பாசம்தாம்மா வச்சிருக்காரு, அவர் நல்லா தாம்மா இருந்திருக்காரு, நம்ம தாம்மா அவரை புரிஞ்சுக்கல. சரி விடுடி, நீ புரிஞ்சுக்கிட்டில்ல, புரிஞ்சுக்கிறதுக்கு நான் எவ்வளோ பெரிய விலை கொடுத்துருக்கேன், நீ ஏன்டி கவலைப்படுற, உனக்கு அழகான பொன் குழந்தை பிறந்திருக்குடி அப்படின்னு சொல்ல, அம்மா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கல, எப்படிம்மா அதெல்லாம் என்ன பண்ணுறது, ரொம்ப உனக்கு ப்ளீடிங் ஆயிடுச்சு, அதனால இப்போ இன்குபேட்டரில் எடுத்து வச்சிருக்குடி அப்படிங்கிறாங்க. நீ மயக்கமாக இருக்க வந்து அவங்க வரல, இரு நான் போய் கூப்பிட்றேன்ட்டு காவேரி அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஓடி வராங்க. ஏங்க அம்மா கூப்பிட்றாங்க அப்படின்ட்டு அக்கா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிக்கிறாங்க, கட்டி தழுவிக்கிறாங்க. கங்கா அப்படியே கையெடுத்து நன்றி சொல்லி விஜய்க்கு கும்பிட்டு வணக்கம் சொல்கிறாங்க. அதான் வணக்கம் சொல்கிற மாதிரி ரொம்ப thanks Vijay அப்படிங்கிறாங்க. என்னங்க எதுக்கு இதெல்லாம் thanks சொல்லிக்கிட்டு, அப்போ என்ன நீங்கள் பிரித்து பார்க்குறீங்களா? சேச்சா அப்படிலாம் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்புறம் எதுக்கு? நான் எனக்கு ஒரு குற்ற உணர்வு, அதை அதை வந்து நான் நிவர்த்தி பண்ணிக்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நான் யாரையுமே தப்பாக நினைக்கலங்க, யார் குடும்பம் இது, என் பொண்டாட்டி குடும்பங்க, என் செல்லக்குட்டி குடும்பம் அப்படிங்கிறாங்க. காவேரிக்கு சந்தோஷம் தாங்கலை, இருந்தாலும் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கங்கா விஜய் பார்த்து கேட்க, ஐயோ காவேரி சொல்லுமா, அக்கா விடுக்கா, அவர் அப்படிலாம் நினைக்க மாட்டாருக்கா, இருந்தாலும் எனக்கு மனசு கஷ்டமா இருக்குடி, அவரை நான் ரொம்ப அசிங்கப்படுத்திட்டேன்டி அக்கா விடு அப்படிங்கிறாங்க. உனக்கு ஒன்றும் ஆகலையடி. எனக்கு ஒன்றும் ஆகலக்கா, நல்ல வேலைடி, நீ இருந்திருந்தீன்னா உனக்கு ஏதாவது ஆயிருக்கும்ல அக்கா. என்னக்கா யாருக்கு ஆகணும் தான் விதி தான் இருந்தால் என்ன பண்ணுறது, ஏதோ விடு, ஒரு பிள்ளையோட இப்படி போயிருச்சுன்னு பார்த்துக்குவோம், பாப்பாவை இனிமேல் நம்ம காப்பாற்றிடலாம்க்கா, நீ கவலைப்படாதக்கா. என்ன விஜய் குமரன் மாமா அப்படிங்கல, அவரும் வந்துருவாரு, நீங்கள் கவலைப்படாதீங்க கங்கா அப்படிங்கிறாங்க. டாக்டர் வராங்க. என்ன என்ன பொண்ணு கண்ணு முழிச்சிருச்சா அப்படிங்கிறாங்க. டாக்டர் கொஞ்சம் குழந்தைய எங்கள் அக்கா பார்க்கணுங்கிறா, இதான் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தூக்கிட்டு வந்து காமிக்கிறாங்க. அப்படியே சந்தோஷம் தாங்கலை கங்காவுக்கு. இந்நேரம் அவர் இருந்தாருன்னா அவரும் கையில் வாங்கியிருப்பார்ல, ம் ஆமாம்ல அப்படின்னு கற்பனை பண்ணி பார்க்குறாங்க. குமரன் கையில் வாங்குற மாதிரியும் அவர் ஆசைப்பட்டாரு ரெண்டு குழந்தை பிறக்கணும்னு. பரவாயில்லக்கா கற்பனை பண்ணிக்கோ, ரெண்டு குழந்தை இருக்க மாதிரி நானும் சொல்கிறேன் அம்மா.
உன் மூத்த பொண்ணுக்கு ரெண்டு குழந்தை பிறந்திருக்கு, ஆணுன்னு பொண்ணுன்னு. ஏய் என்னடி சொல்கிற? அந்த மாதிரி நான் சொல்லி கற்பனை பண்ணிக்கிறேம்மா, சூப்பராக இருக்குல்ல, அடிப்பாடி அப்படிங்கிறாங்க. டாக்டர் அம்மா சிரிக்கிறாங்க. என்னம்மா இப்படியெல்லாம் பேசிக்கிறீங்க சின்ன பிள்ளை மாதிரி அப்படின்னு காவேரி சொல்ல, அதுதான் அதுதான் அவளோட பேச்சு திறமையே அதுதான் அப்படின்னு விஜய் சொல்ல, ரொம்ப பிடிச்சிருக்கு நல்லா பேசுகிறீங்க அப்படின்ட்டு போகிறாங்க. டாக்டர் உங்களுக்கும் பிடிச்சி போச்சா என் பொண்டாட்டிய? என்ன சொல்கிறீங்க? இல்லை நான் விழுந்ததே என் பொண்டாட்டியோட பேச்சில் தான். ஏங்க சும்மா இருங்க அப்படின்னு காவேரி விஜய் கிண்டல் பண்ணிக்கிறாங்க. ம் எனக்கு வந்து சிரிப்பு வரல அப்படிங்கிறார் விஜய். ஏன் பாஸ் அப்படிலாம் சொல்கிறீங்க? எப்படிம்மா சிரிப்பு வரும்? அந்த பசுவை நான் உண்டு இல்லைன்னு பண்ணலைன்னா நான் எப்படி எனக்கு தூக்கம் வரும் அப்படின்ட்டு ஏன் சிங்கம் போல அப்படின்னு கிளம்பி போகிறாரு செல்ல பேராண்டி அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.